Ratna Kalvi நிலையத்தின் சார்பில் உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். 10ஆம் வகுப்பு ஆங்கில பாடம், அதில் யூனிட் 5 ப்ரோஸ் லெசன், ப்ரோஸ்னால் உரைநடை பகுதி, டெக் ப்ளூமர்ஸ். இந்த பாடத்தில் 5 மதிப்பெண் வினாவுக்குரிய விடையை நாங்கள் சின்ன குறிப்புகளாக, சின்ன பாயிண்ட்ஸாக நாங்கள் கொடுக்குறோம். இது மெல்ல கற்கும் மாணவர்களுக்கானது. மற்றவர்களும் இதை கற்றுக்கொள்ளலாம். நன்றாக படிக்கக்கூடிய மாணவர்கள் உங்களுக்கு பள்ளியிலே தரப்படும் விடையை நீங்கள் படித்து எழுதுங்க. நிறையா எழுதணும் அப்படின்றவங்க இது கொஞ்சம் சுருக்கமாக இருக்கும். ஆனால் இது ரொம்ப கஷ்டப்படுறவங்க, ஆங்கிலத்தில் கஷ்டப்படுறவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இந்த பாடம் டெக் ப்ளூமர்ஸ், சரியா? அப்படின்னா என்ன? ஒரு அறிவியல் தொழில்நுட்பத்தில் அப்படியே ப்ளூம் ஆறவங்க, மலர்கிறவர்கள் அப்படின்னு எடுத்துக்கலாம். This lesson shows how technology helps people in daily life. இந்த பாடம் எதை காட்டுகிறது அல்லது எதை பற்றியது என்று சொன்னால், how technology, இந்த தொழில்நுட்பமானது, அறிவியல் தொழில்நுட்பமானது எப்படி helps people in daily life, எப்படி மக்களுக்கு தினசரி வாழ்வில் உதவி செய்கிறது என்பதை பற்றியது. சரியா? தினசரி வாழ்விலே அறிவியல் தொழில்நுட்பம் என்பது எப்படி மக்களுக்கு உதவியாக இருக்கிறது. People with disabilities can now do many things using new gadgets. People with disabilities can now do many things in using new gadgets. இன்றைக்கு குறைபாடு உள்ளவர்கள், மாற்றுத்திறனாளிகளாக இருக்கிறவர்கள் இந்த அறிவியல் தொழில்நுட்பத்தை கொண்ட கருவிகள், கேட்ஜெட்னா தொழில்நுட்ப கருவிகள், அந்த கருவிகளை பயன்படுத்தி பல காரியங்கள், தங்களால் முடியாத காரியங்களெல்லாம் அவர்களால் செய்ய முடியும். Technology makes learning and working easier for everyone. இந்த தொழில்நுட்பமானது அது என்ன செய்கிறது? கற்றலையும், ஒர்க்கிங் அப்படின்னா வேலை செய்தல், லேர்னிங்னா கற்றல், ஒர்க்கிங்னா வேலை செய்தல், அவற்றையெல்லாம் சுலபமாக மாற்றிவிட்டது. மேக்ஸ்னா அப்படி ஆக்கிடுச்சு அப்படின்னு அர்த்தம். ஈஸியர்னா சுலபமானதாக, ஃபார் எவ்ரி ஒன் ஒவ்வொருவருக்கும் அதை சுலபமாக ஆக்கிவிட்டது. எதை? கற்றலையும் பணி செய்தலையும் அது சுலபமாக ஆக்கிவிட்டது. அடுத்த பக்கத்தை பார்க்கலாம். இங்கே அந்த உச்சரிப்பு எழுத்துக்களை நாங்கள் தமிழில் கொடுத்துட்டோம். அடுத்தது பாருங்கள். It tells us that science and inventions can make the world better. அது என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், it tells us, அஸ்னா நமக்கு, டெல்ஸ்னா சொல்லுகிறது. It tells us that, தட்னா அதாவது, சயின்ஸ் அண்ட் இன்வென்ஷன்ஸ் அறிவியலும், இன்வென்ஷன்ஸ்னா கண்டுபிடிப்புகள், அறிவியலும் கண்டுபிடிப்புகளும், can make the world better, வேர்ல்டுனா உலகம், பெட்டர்னா இன்னும் சிறப்பாக. அப்போ உலகத்தை இன்னும் சிறப்பாக ஆக்குகிறது. சரியா? அறிவியலும் கண்டுபிடிப்புகளும் எப்படி உலகத்தை இன்னும் பெட்டராக, இன்னும் சிறந்ததாக ஆக்குகிறது என்பதை இது சொல்லுகிறது. சரியா? அடுத்தது, we should use technology in a good and smart way. அப்படின்னா என்ன அர்த்தம்? We should use technology, நாம் செய்ய வேண்டும். ஷுட்னு வந்தாலே செய்ய வேண்டும் அப்படின்னு அர்த்தம். செய்ய வேண்டிய கடமையை குறிக்கும் should. We should use, நாம் பயன்படுத்த வேண்டும். எதை பயன்படுத்த வேண்டும்? டெக்னாலஜி, அதாவது தொழில்நுட்பத்தை பயன்படுத்த வேண்டும். In a good and smart way, ஒரு நல்ல புத்திசாலித்தனமான வழியில் நம்ம டெக்னாலஜியை பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேவா? இந்த பாடம் உங்களுக்கு புரிந்திருக்கும். இதை நீங்கள் இந்த பாடம் மனதில் பதியும் வரை, இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் மனதில் பதியும் வரை மீண்டும் மீண்டும் நீங்கள் போட்டு கேட்டு பாருங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம்.